தாய்மை எனும் தலைப்பின் கீழ் 16 குறிப்புகள் எழுதப்பட்ட பதிவொன்று சமூக தொடர்பாடல் தளங்களிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த பதிவை முன்வைத்து இதில் எழுதப்பட்டவை சரியானவையா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவிலே இஸ்லாத்தை கற்றுத்தருகின்ற அல் குர்ஆன், அஸ்-சுன்னா இந்த இரண்டின் ஒளியிலும் இதனை நாம் பார்ப்போம் என்றால் பல தவறுகள் இதிலே காணப்படுகின்றன. தாய்மையை இஸ்லாம் நிச்சயமாக சிறப்பித்து கூறுகின்றது. குர்ஆனிலும் கூறப்பட்டுள்ளது, ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளது. இஸ்லாத்தை போதிப்பவர்கள் அல்லாஹ் வஹி மூலம் தந்த குர்ஆன், அவனது நபி மூலம் எமக்கு தந்த அறிவு சுன்னா, இந்த இரண்டிலும் இருந்துதான் மக்களுக்கு இஸ்லாத்தை நாம் போதிக்க வேண்டும். நபியின் பெயரால் பல பொய்கள் சொல்லப்படும் என்பதை நபி அவர்களே எச்சரித்தார்கள். சாஹி முஸ்லிமின் முன்னுரையிலே இது பற்றிய ஹதீஸ்களை பார்க்கலாம். நபியின் பெயரால் பொய்யான செய்திகளை கூறி உங்களை வழிகெடுத்து விடுவார்கள், நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் என்றும் நபி அவர்கள் கூறினார்கள். எனவே அந்த வகையில் இந்த பதிவிலே முதலாவது எழுதப்பட்டுள்ள குறிப்பு நபியின் பெயரால் பதிவாகியுள்ள ஒரு போலியான ஒரு செய்தியை வைத்துத்தான் எழுதப்பட்டுள்ளது. அதாவது கர்ப்பிணியான பெண்களுக்கு பகல் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையும் இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மையும் கிடைக்கும் என எழுதப்பட்டுள்ளது. இப்படியான ஒரு செய்தி ஒரே ஒரு நூலிலே அறிவிப்பாளர் வரிசை இல்லாமல், அதாவது நம்புவதற்கு தேவையான தகுதி இல்லாமல், உண்மையிலே நபி அவர்கள் கூறினார்கள் என்பதற்குள்ள ஆதாரம் இல்லாமல் இந்த செய்தி எழுதப்பட்டுள்ளது. எனவே இந்த பதிவின் முதலாவது எழுதப்பட்டுள்ள விடயமே இது நம்பத்தக்கதல்ல, இது போலியான உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தி. பெண் பிள்ளையை பெற்றெடுத்தால் 70 வருடங்கள் தொழுத நோன்பு பிடித்த நன்மைகள் எழுதப்படும் என்று எழுதப்பட்டுள்ளது. அப்படி அல்லாஹ் தந்த மார்க்கத்தின் மூலாதாரமாகிய குர்ஆனிலோ சஹீஹான ஹதீஸிலோ கிடையாது. பிரசவ வேதனையின் அந்த நோவை தரக்கூடிய ஒவ்வொரு நரம்புகள் அந்த ஒவ்வொன்றிற்கும் பதிலாக ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும் என எழுதப்பட்டுள்ளது. எந்த ஆதாரமும் இல்லாத ஒரு பொய்யான விடயமாகும். நான்காவது விடயம், குழந்தை பிறந்து 40 நாட்களுக்குள் அந்த தாய் மரணித்து விட்டால் ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என எழுதப்பட்டுள்ளது. ஆனால் அப்படி எந்த குர்ஆன் வசனமும் கிடையாது, ஹதீஸ் கிடையாது. அதே நேரம் உண்மையான இஸ்லாத்தில் இருக்கின்ற ஒரு மனிதர், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வயிற்றில் ஏற்படுகின்ற நோய் காரணமாக அவரது உயிர் பிரிந்தால் அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என சஹீஹ் முஸ்லிமிலே 33வது பாடத்தின் 51வது தலைப்பின் கீழுள்ள ஹதீஸிலே இருக்கின்றது. இவ்வாறு வயிற்றில் ஏற்படுகின்ற நோய் என்ற அந்த வரையறைக்குள் குழந்தையை பெற்றெடுத்தல் என்பதும் ஒன்றாகும். எனவே குழந்தையை வயிற்றிலே சுமக்கின்ற ஒரு பெண் அல்லது அதனை பெற்றெடுத்து விட்ட ஒரு பெண் அதன் மூலம் ஏதேனும் வயிற்றிலே நோய் ஏற்பட்டு மரணித்தால் அவள் ஷஹீதாக அந்த அந்தஸ்து அவளுக்கு வழங்கப்படும் என்றுதான் ஹதீஸில் இருக்கின்றதே ஒழிய, குழந்தை பிறந்து 40 நாட்களுக்குள் மரணித்தால் ஷஹீத் அந்தஸ்து கிடைக்கும் என்பது ஒரு பிழையான புரிதல் ஆகும். குழந்தை இரவிலே அழும்போது அதனை திட்டாமல் தாய்ப்பால் கொடுத்தால் ஒரு வருடம் தொழுத நன்மையும் நோன்பு நோற்ற நன்மையும் கிடைக்கும் என எழுதப்பட்டுள்ளது. எந்த ஆதாரமும் கிடையாது, இது ஒரு கற்பனையாகும். குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டுவதன் சிறப்பு பற்றி ஆறாவது குறிப்பாக எழுதப்பட்டுள்ளது. குர்ஆனிலே அல்லாஹ் 31வது அத்தியாயத்தின் 14வது வசனத்தில் பெற்றோருக்கு நன்றி செலுத்தும்படியும் ஒரு குழந்தையின் தாய் சிரமத்திற்கு மேல் சிரமம் சுமந்து 2 வருடங்கள் அந்த குழந்தைக்கு பாலூட்டியதன் பிறகே அவள் அதனை மறக்கடிக்கச் செய்கின்றாள் என்ற அந்த தாயின் சிறப்பை பற்றி கூறுகின்றான். எனவே தாயின் சிறப்பு என்பது இது போன்ற குர்ஆன் வசனங்கள் ஹதீஸிலிருந்து நிச்சயமாக அது நிரூபணமான ஒன்றாகும். இரவில் குழந்தை அழுவதால் ஏற்படும் சிரமத்திற்கு 70 அடிமைகளை உரிமையிட்ட நன்மை என்று எழுதப்பட்டுள்ளது. குர்ஆனில் இருந்தோ ஹதீஸில் இருந்தோ எந்த ஆதாரமும் முன்வைக்கப்படவில்லை. அப்படியான ஒரு ஆதாரத்தை நாம் தேடிய போதும் கிடைக்கவில்லை. ஆதாரம் இல்லாத விடயங்களை இஸ்லாத்தின் பெயரால் கூறக்கூடாது. குழந்தை நோயுற்று இரவிலே அதற்காக விழித்தால் 12 வருடங்களின் நன்மை எழுதப்படும் என்று எட்டாவது குறிப்பாக எழுதப்பட்டுள்ளது. இதற்கும் அல்லாஹ் தந்த நேர்வழியாகிய குர்ஆன் சுன்னாவிலிருந்து நாம் அறிந்த வரையில் எந்த ஆதாரமும் கிடையாது. கணவன் வீட்டிற்கு வரும்போது புன்முறுவலோடு வரவேற்று கணவனின் கவலைக்கு ஆறுதல் கூறும்போது புனித போரில் கலந்து கொண்ட நன்மை என்று எழுதப்பட்டுள்ளது. குர்ஆனிலோ ஹதீஸிலோ இப்படி கிடையாது. பாவம் இல்லாத விடயங்களில் கணவனை திருப்திப்படுத்துவது ஒரு நன்மையான காரியம் என்று இஸ்லாம் கூறியிருக்கின்றது. கணவனின் கோபத்தை பெற்ற நிலையில் ஒரு பெண் இரவை கழிப்பாள் என்றால் வானவர்கள் அவளுக்கு சாபமிடுகின்றார்கள் என்பதெல்லாம் சஹீஹ் முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே நாம் காணலாம். ஆகுமான விடயங்களில் கணவனை திருப்திப்படுத்துவது ஒரு மனைவியுடைய கடமை.
இந்த விடயம் ஹதீஸ்களிலே நாம் காணலாம். 10வது குறிப்பு, கணவனின் விருப்பத்தை அறிந்து செயற்படுகின்ற மனைவி 7 தோளா தர்மம் செய்த நன்மை என்று எழுதப்பட்டுள்ளது. இவ்வாறு 7 தோளா நன்மை கிடைக்கும் என்பது நாம் அறிந்த வரையில் இது நபி அவர்கள் கூறியது கிடையாது. வெட்கத்தால் அந்நியவர்கள் பார்ப்பதை விட்டும் தன்னை மறைத்துக் கொள்ளுகின்ற பெண்ணை மறுமையில் அல்லாஹ் பார்க்க வருவான் என்று 11வது குறிப்பு எழுதப்பட்டுள்ளது. இப்படியான எந்த குர்ஆன் வசனமும் கிடையாது, ஹதீஸும் கிடையாது. அதே நேரம் உண்மையான முஃமின்கள், விசுவாசிகள் இவர்கள் மட்டும் இறுதியாக மீதம் இருக்கின்ற போது அவர்கள் அனைவரிடமும் அல்லாஹ் வருவான் என்ற உண்மையான செய்தி சஹீஹ் புகாரியிலே 7439வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸிலும் காணப்படுகின்றது. எனவே அல்லாஹுக்கு இணை வைத்தவர்கள், அல்லாஹுடைய நேர்வழியை ஏற்காத அனைவரும் அனுப்பப்பட்டதன் பிறகு உண்மையான முஸ்லிம்கள் மட்டும் மீதம் இருக்கின்ற போது அவர்களிடம் அல்லாஹ் வந்து தனது கெண்டை காலை அவர்களுக்கு காண்பிப்பான் என்ற விடயம் நாம் மேலே சொன்ன ஹதீஸிலே காணப்படுகின்றது. மார்க்க பக்தியுள்ள பெண் 70 ஆண் நேசர்களை விட சிறந்தவள் என்று எழுதப்பட்டுள்ளது. இதற்கும் குர்ஆன் சுன்னாவிலிருந்து எந்த ஆதாரமும் கிடையாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லாஹுடைய இந்த தீனை பின்பற்றி வாழ்பவர்களுக்கு ஆண் பெண் என்ற காரணமாக குறைவு கூடுதல் இல்லாமல் சமமாக நன்மை வழங்கப்படும் என்றுதான் குர்ஆன் கூறுகின்றது. 70 ஆண் நேசர்களை விட பக்தியுள்ள ஒரு பெண் சிறந்தவள் என்று குர்ஆனிலும் கிடையாது, ஹதீஸிலும் கிடையாது. அதே நேரம் 4 பெண்களை தவிர எந்த ஒரு பெண்ணும் ஈமானில் பூரணமாகவில்லை என்று நபி அவர்கள் கூறினார்கள். அதாவது மார்க்க விடயத்தில் பெண்கள் பலவீனமானவர்கள் என்பதை சொன்னார்கள். எனவே பெண்கள் உஷாரடைந்து ஆண்களை போன்று உறுதியுடன் தூய்மையுடன் அல்லாஹுக்கு வழிபடுபவர்களாக மாற வேண்டும் என்ற விடயம் உண்மையானது. 13வதாக பல குழந்தைகளை பெற்ற தாயின் 2 ரக்காத் தொழுகை குழந்தை இல்லாத பெண்ணின் 82 வருட நஃபில் வணக்கத்தை விட சிறந்தது என்று 13வது குறிப்பு எழுதப்பட்டுள்ளது. இதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. குழந்தை பாக்கியத்தை நாமே வழங்குகின்றோம் என்பதை குர்ஆனிலே தெளிவாக அல்லாஹ் சொல்லுகின்றான்.
உண்மையான மார்க்கப்பட்டுள்ள ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கு குழந்தை வரம் கிடைக்கவில்லை என்றால் அவளுக்கு நன்மை குறையும் என்பது இது நீதமானதும் கிடையாது. அப்படி அல்லாஹும் கூறவில்லை, தூதரும் கூறவில்லை. திக்ர் செய்து கொண்டே வீட்டை சுத்தம் செய்தால் காபாவை சுத்தம் செய்த நன்மை என்று 14வது குறிப்பு எழுதப்பட்டுள்ளது. இதற்கும் குர்ஆன் சுன்னாவிலிருந்து எந்த ஆதாரமும் கிடையாது. அதே நேரம் உலக காரியங்களை நாம் செய்கின்ற போது அந்த நேரங்களிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வதென்பது மேலதிக நன்மையை தேடுகின்ற ஒரு சிறந்த காரியம் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. இதனை அல்லாஹ் குர்ஆனிலே எமக்கு கற்பிக்கின்றான். ஜும்மாவிற்கு சென்று அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் எனச் சொன்ன அல்லாஹ், தொழுகையை முடித்து உலகிலே உங்களது செல்வங்களை தேடிக் கொள்வதற்காக செல்லுங்கள் என்று கூறுகின்றான். அப்படி உழைப்பதற்காக செல்லுகின்ற போதும் நீங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்ற நல்ல விடயத்தை கற்றுத் தருகின்றான். எனவே உலக காரியம் ஒன்றை நாம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த நேரத்தில் உள்ளத்திலும் நாவிலும் அல்லாஹ்வை நாம் திக்ர் செய்வோம் என்றால் நிச்சயமாக அது நன்மையான ஒரு காரியமாகும். 15வது விடயமாக, அல்லாஹ்வின் பாதையில் செல்வதால் எந்த மனைவி மகிழ்ச்சியுறுகின்றாலோ 50 வருடங்கள் முன்னதாக அவள் சுவனம் நுழைவாள் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்படி குர்ஆனிலும் கிடையாது, சஹீஹான ஹதீஸிலும் கிடையாது. ஊர் ஊராக சுற்றித் திரிவதை மார்க்கம் என இன்று மிக அதிகமானவர்கள் நினைத்திருக்கின்றார்கள். நபியோ நபி தோழர்களோ நபியுடைய காலத்தில் இவ்வாறு சுற்றித் திரியவில்லை. சுற்றித் திரிவதற்கு அனுப்புவதன் அதனை தூண்டுவதற்கு இது போன்ற விடயங்கள் மக்களிடம் பரப்பப்பட்டுள்ளது. எப்படியோ இவ்வாறு ஊர் ஊராக சுற்றித் திரிவது அல்லாஹுடைய பாதை என நினைத்து அப்படி ஒரு பெண் தனது கணவனை அனுப்பினால் 50 வருடங்கள் முன்னதாக அவள் சுவனம் நுழைவாளா என கேட்டால் அப்படி ஒரு ஆணிலும் கிடையாது, ஹதீஸிலும் கிடையாது. இறுதியாக 16வது குறிப்பு, எந்த பெண் தனது கணவரை அல்லாஹ்வின் பாதையில் அனுப்பிவிட்டு அந்நியர் பார்வையை விட்டும் அவள் மறைகின்றாளோ 70,000 மலக்குகள் மர்மையிலே அவளுக்கு ஆடையை கொண்டு வருவார்கள் என்றும், தனது கணவனை யாக்கோத் என்ற குதிரையிலே பயணித்தவளாக அவள் கணவனை எதிர்கொள்வாள் என்றும் எழுதப்பட்டுள்ளது. பருவ வயது அடைந்த ஒரு முஸ்லிமான பெண் அவள் திருமணம் செய்திருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அந்நிய ஆண்களின் பார்வையை விட்டு மறைக்கின்ற ஹிஜாப் என்ற முகம் முன்னங்கைகள் உட்பட கண்களை தவிர முழுமையாக தன்னை மறைப்பது ஒவ்வொரு முஸ்லிமான பெண்ணின் மீதும் கடமையானதாகும்.
இதிலே அரைகுறை குறைபாடு செய்கின்றவர்கள் சுவனத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்றது. அல்லாஹ்வின் பாதையில் கணவனை அனுப்பிவிட்டு அந்த நேரத்தில் மட்டும் தன்னை பாதுகாக்க வேண்டுமா என்றால் அப்படி கிடையாது. எனவே இந்த இறுதியான குறிப்பு இதுவும் சரியான வடிவத்திலே எழுதப்பட்டுள்ளதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதன் சரியான வடிவம் அல்லாஹ் தனது தூதர் மூலம் கற்றுத்தந்த விதத்தில் உண்மையான இஸ்லாத்தை ஏற்று வாழுகின்ற ஒரு முஸ்லிமான பெண் பருவ வயதை அடைந்தது முதல் திருமணம் தேவை இல்லை என்ற வயது முதிர்ந்த காலம் அடையும் வரைக்கும் அந்நிய ஆண்களின் பார்வையிலிருந்து தனது கண்ணை தவிர முழு உடலையும் அவள் மறைத்து உண்மையான ஒரு முஸ்லிமான பெண்ணாக அவள் வாழ வேண்டும். அது கணவன் வீட்டிலிருந்து வெளியே சென்றிருந்தாலும் சரி, வீட்டிலே கணவன் இருந்தாலும் சரி, அல்லது அந்த பெண் தனது தேவைகளுக்காக வெளியே சென்றிருந்தாலும் சரி, எந்த நிலைமையாக இருந்தாலும் இஸ்லாம் கூறுகின்ற முறைப்படி அந்நிய ஆண்களை விட்டும் கண்கள் தவிர வெளியிலே பார்ப்பதற்கு கண்ணுக்கு நேராக ஓட்டையிடப்பட்ட துணியை கொண்டு அவள் முகத்தை மறைக்க வேண்டும். முகம், முன்னங்கைகள் உட்பட முழுமையான உடலை மறைப்பது அவள் மீது கடமையாகும். அவ்வாறு மறைக்காவிட்டால் அவள் சுவனத்தின் வாடை கூட அவளுக்கு கிடைக்காது. எனவே பருவ வயதை அடைந்த முஸ்லிமான ஒரு பெண் தன்னை முழுமையாக அந்நிய ஆண்களை விட்டு மறைப்பது கட்டாயமாகும். இதன் அடிப்படையில் இந்த பதிவில் உள்ள இந்த பதிவை பற்றி ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கின்றோம். இறுதியாக எப்போதும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய உபதேசம், குர்ஆனிலிருந்தும் சஹீஹான ஹதீஸில் இருந்தும் உங்களுக்கு மார்க்கம் சட்டம் சொல்லப்பட்டால் அதனைத்தான் நீங்கள் ஏற்று நடக்க வேண்டும். அதுதான் உங்களை நேர்வழியிலே செலுத்தும். அதனை விட்டுவிட்டு இப்படி கண்ட கண்டவர்கள் கண்ட கண்ட விதத்திலே ஆதாரம் இல்லாமல் எழுதுகின்ற செய்தியை நம்பினால் நீங்கள் வழிகட்டு விடுவீர்கள் என்பது நபியின் எச்சரிக்கையாகும். அந்த விடயத்தில் மிக தெளிவாக குர்ஆனிலிருந்தும் சஹீஹான ஹதீஸிலிருந்தும் மார்க்கத்தை போதிக்கின்ற உலமாக்களிடமிருந்து மட்டும் மார்க்கத்தை கற்று செயல்படுத்துவது சுவனம் செல்லுவதற்குரிய அடிப்படை நிபந்தனையாகும்.